ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Luscious. இன்றைக்கி நல்ல டேஸ்டான திருவாதிரை களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். திருவாதிரை களி செய்வதற்கு பச்சரிசியை வறுத்து அரைச்சி செய்யணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் உள்ள பச்சரிசி மாவை பயன்படுத்தி பத்தே நிமிஷத்தில் திருவாதிரை களி நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் வந்து பிக்னஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி திருவாதிரை களி. திருவாதிரை களி செய்வதற்காக வீட்டில் காஃபி குடிக்கிற ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அந்த கிளாஸால் கால் பங்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசி பருப்பை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றி ரெண்டு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணி டென் மினிட்ஸ் அப்படியே நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக ஊற வச்சு எடுக்கலாம். பாசி பருப்பு பத்தே நிமிஷத்தில் நல்லா ஊறி வந்துடும். தண்ணி முழுவதும் நல்லா வடிகட்டின பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். பாசிப்பருப்பு எடுத்து அதே கப்பால் ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கால் பங்கு மட்டும் தண்ணியை ஊற்றி இந்த பாசிப்பருப்பை நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கொரகொரப்பு தன்மை இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கணும். நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்த பிறகு பாசிப்பருப்பு எடுத்த அதே கப்பால் ஒரு கப் பச்சரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். இது வீட்டில் உள்ள பச்சரிசி மாவு. நீங்கள் இடியாப்ப மாவு அல்லது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். அதையும் மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். மீதமுள்ள தண்ணியும் ஆட் பண்ணி பல்ஸ் மோடில் ஒரே ஒரு திருப்பு திருப்பி எடுத்துக்குவோம். இது மாதிரி அரைச்சி எடுக்கிறதுனால பாசி பருப்பும் பச்சரிசி மாவும் ஈவனாக கலந்து வரும். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் இதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பங்கு பச்சரிசி மாவுக்கு ரெண்டரை பங்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். அதாவது ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவு நான் எடுத்தேன், அதனால் ரெண்டரை கிளாஸ் வாட்டரை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கிளாஸ் வாட்டரை வந்து மிக்சி ஜார் கழுவி ஆட் பண்ணிக்கிறேன். மீதி அரை கிளாஸ் வாட்டரை இப்போ ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா தண்ணியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வாசனைக்காக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு பிஞ்சு சால்ட், ஒரு பிஞ்சுக்கு மிக குறைவாக பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்ம ஆட் பண்ணி செய்கிறதுனால பச்சை கற்பூரம் கோயிலில் ஆட் பண்ணுவாங்க, சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே வரப்போகிறோம். இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே வரப்போ நல்லா கெட்டிப்பட்டு வரும். இந்த நேரத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கணும். அந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு தெரியும். மாவு கரெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். ஒரு வேளை பிக்னஸாக இருந்தால் கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிட்டு மாவை தொட்டு பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. இந்த நேரத்தில் பச்சரிசி மாவு எடுத்து அதே கப்பால் ஒரு கப் துருவிய வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பச்சரிசி மாவு எடுத்து அதே கப்பால் முக்கால் பங்கு தேங்காய் துருள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் நாலு டேபிள் ஸ்பூன் கீழே பத்து முந்திரி பருப்பு ஆட் பண்ணி நல்லா சிவந்து வர வரைக்கும் வறுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க களியில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு நல்லா டேஸ்டான திருவாதிரை களி ரெடி. நம்ம சேனலில் ஏற்கனவே பாரம்பரிய முறைப்படி திருவாதிரை களி எப்படி செய்யலாங்கிற வீடியோ போட்டிருக்கேன். குக்கரில் திருவாதிரை களி எப்படி செய்யலாங்கிற வீடியோவும் இருக்குது. நல்ல சத்தான திணையரிசி மாவில் திருவாதிரை களி நான் செஞ்சுருக்கேன். அதனோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். திருவாதிரைக்கு செய்யக்கூடிய ஏழு காய் கூட்டும் நம்மளோட சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நல்லா டேஸ்டான திருவாதிரை களி ரெடி. களி விரும்பாதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ஒரு கடன் கரண்டியில் நெய் தடவிக்கிட்டு ஒரு முந்திரி பருப்பை வச்சு நம்ம ரெடி பண்ண திருவாதிரை களியை இதில் அப்படியே ஸ்லைட்டாக அமுக்கிட்டு இது மாதிரி நம்ம கேக் மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறப்ப களின்னு சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும், ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குது, இது களியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரொம்ப வித்தியாசமாகவும் இருந்தது. நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.